ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் மரியாதைக்குரிய போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 25 சங்கத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கட்டண உயர்வு கொண்டு வர வேண்டும், குறைந்தபட்ச தூரத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்கள் ஆட்டோ தொழிலாளர்களுடைய வருவாயிலிருந்து பெரும்பங்கை பெறுகிறார்கள், அதை கட்டுப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல் பைக் டாக்ஸிகளை வரைமுறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளும் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தனியார் செயலிகளை கட்டுப்படுத்துவதற்கு கும்தா மூலமாக ஒருங்கிணைந்த சென்னை போக்குவரத்து கழகத்தினுடைய நிறுவனமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை அவரிடத்தில் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதேபோல் கட்டண உயர்வு குறித்து மாண்புமிகு முதல்வர் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.